ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்கான 10th book தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ அதில் அதோட கண்டினியூஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். சரி, ஒரு டெஸ்ட் போலே அதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பால் என்பது டேஷின் உட்பிரிவாகும். ஸோ பால் அப்படின்றது எதனுடைய உட்பிரிவாகும்? ஸோ இது நான் பேசினும் போதே நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. திணையின் உட்பிரிவு தான் வந்து பால். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பால் என்பது ஒரு திணையோட உட்பிரிவு தான். அந்த பாலை வந்து அதுக்கப்புறம் 5 வகையாக வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 5 வகையாக வகைப்படுத்தியிருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியும். பொருந்தா இணை எது? ஸோ இங்கே பாருங்க, 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது பொருந்தாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். திணை இரு வகைப்படும், கரெக்டு தாங்க. உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு திணை வந்து 2 வகைப்படும். இடம் 4 வகைப்படும். இடம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும், தவறுங்க. இடம் வந்து 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இடம் 3 வகைப்படக்கூடியதா இருக்கும். அப்ப பி தாங்க தவறா இருக்கு. உயர்திணை 3 வகைப்படும். உயர்திணை ஆண் பால், பெண் பால், பலர்பால்னு சொல்லிட்டு 3 பிரிவுகளா இருக்கும். அக்ரிணை 2 வகைப்படும். அக்ரிணை வந்து ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2 வகையா பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க இடம் வந்து 3 வகைப்படும் வரணும். பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது? ஸோ இங்க இந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை சார்ந்து அது எடுத்துக்காட்டுகளோட வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது தவறா இருக்குன்னு பார்த்தா ஆன்சர் எடுங்க. ஓகே, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். தன்மை பெயர்கள் நான், யான், நாம், யாம், இதெல்லாமே தன்மை பெயர்ல வரக்கூடியது. அப்ப இது கரெக்ட் தான். முன்னிலை வினைகள், முன்னிலை வினைகள் அப்படின்னா நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், இதெல்லாம் முன்னிலை வினைகள்ல வரக்கூடியது. அப்ப இதுவும் கரெக்ட் தான். படர்க்கை பெயர்கள், ஸோ படர்க்கை பெயர்கள்னா தேர்ட் பர்சன் குறிக்கக்கூடியது. அவன், அவள், அவர் இதெல்லாம் வரணும். அப்ப நாம் அப்படின்றது தன்மை பெயர்ல வரக்கூடியதுன்றதுனால அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ படர்க்கை வினைகளும் கரெக்டு தான். அடுத்து நான்காவது கேள்வி, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும். ஸோ இது ரொம்ப நீங்க மைனூட்டா படிக்கணுங்க. ஸோ நீங்க வாசிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து நம்ம இலக்கண முறையுடன் பேசுவதுன்னு கொடுத்திருந்தா கூட நம்ம சில நேரங்களில் வாசிக்கிறப்ப அந்த ஃப்ளோவில் இலக்கண முறையின்றி பேசுவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருவோம். ஸோ அப்போ இலக்கண முறையின்றி பேசுவது அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வழுநிலை. ஓகேங்களா? இலக்கண முறையோடு பேசுறது தான் வழாநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண முறையின்றி தவறா பேசினா அதை வழுநிலைன்னு சொல்லுவாங்க. இலக்கண முறையில்லாம பேசினாலும் ஏதோ ஒரு காரணத்தால இலக்கண ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தா அதுதான் வழு அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் பி, வழுநிலை.
வழு எத்தனை வகைப்படும்? வழு எத்தனை வகைப்படும்? சூப்பர். வழுவா இருக்கட்டும் வழநிலையா இருக்கட்டும் ரெண்டுமே எத்தனை வகைப்படும் அப்படின்னா 7 வகைப்படும். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபு வழு அப்படின்னு சொல்லிட்டு வழு வந்து 7 வகைப்படும். அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? இது கொடுக்கப்பட்டதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர். செழியன் வந்தது. செழியன் வந்தது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு திணை வழுவமைதி தான். ஓகேங்களா? ஏன்னா செழியன் வந்தது அப்படின்றது திணை வழுதான், கரெக்ட் தான். ஏன்னா இங்க வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும், அப்ப திணை வழுதான். கண்ணகி உண்டால்னு வந்திருக்கணும், அப்ப இங்க பால் வழுதான் இருக்கு, இதுவும் கரெக்ட் தான். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என கூறல். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என கூறல். இது வந்து மரபு வழு இல்லைங்க, மரபு வழாநிலை. ஏன்னா தென்னந்தோப்புன்னு தான் சொல்லுவாங்க, இங்க சரியா இருக்கு. அப்ப இலக்கண முறையோட இருக்கிறதுனால இது வந்து வழாநிலையில வரணும். ஓகேங்களா? தென்னந்தோட்டம்னு வந்திருந்தாதான் அது வந்து மரபு வழுல வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு விரலை காட்டு சிறியதோ பெரியதோ என கேட்டல் அப்படின்றது வினா வழு. ஆமா, ரெண்டு விரலை காட்டி கேட்டால் தான் எது சிறியது எது பெரியதுன்னு சொல்ல முடியும். ஒரே விரலை காட்டினா எப்படி சொல்ல முடியும்? அப்ப இது வந்து ஒரு வினா வழு தான். அப்ப இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு, சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? என் அம்மை வந்தாள். என் அம்மை வந்தாள். ஸோ என்ன பண்ணுவாங்க, என் அம்மை வந்தாள்னா மாட்டை பார்த்து சில பேர் வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்ப என் அம்மை வந்தாள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது என்னதுங்க? திணை வழுவு அமைதி. ஸோ ஏத்துப்பாங்க, கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாடை வந்து அவங்க ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவனா பார்த்து என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. அதனால இலக்கண ஆசிரியர் வந்து அதை ஏற்றுப்பாங்க. அதனால திணை வழுவு அமைதி. அடுத்து வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பெண் பிள்ளையை பார்த்து ஆண் மகன் போல வந்து என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பாலா ஏத்துக்கிறதுனால இதுவும் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால பால் வழுவு அமைதி இது கரெக்டு தான். கத்தும் குயிலோசை. ஓகேங்களா? ஸோ குயில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாது, கூவும். ஆனா இங்க பாடல்ல இருக்கக்கூடிய அந்த இதுக்காக என்ன பண்ணிருப்போம், நம்ம வந்து எடுத்துருப்போம் கவிதைக்காக. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா மரபு வழுவு அமைதி, இட வழுவு அமைதி வரக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு தான் அவன் தன்மையை வந்து படற்கையா வச்சு இடத்துல வச்சு சொல்றதுனால, ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் தான் அவன், தேர்ட் பர்சனா வச்சு சொல்றதுனால அது வந்து இட வழுவ அமைதியில வரணும். ஸோ அப்போ அதனால மரபு வழுவ அமைதி இது வந்திருக்கணும். அப்போ இங்க சி தான் வந்து தவறா இருக்கு, மீதி எல்லாமே வந்து கரெக்டு தான். அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், இதில் இடம்பெறும் வழுவ அமைதி எது? ஸோ அமைச்சர் வந்து நாளைக்கு என்ன பண்றாரா, விழாவிற்கு வருகிறார், இதில் இடம்பெறக்கூடிய வழுவ அமைதி எது?
எஸ், ஸோ அவர் வருவாரா அப்படின்ற அந்த உறுதித்தன்மைக்காக என்ன பண்றாங்க, இந்த வழுவமைதியா வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்ப இது வந்து என்னதுங்க? கால வழுவமைதி. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். உனதருள் பார்ப்பேன் அடியனே யார் யாரிடம் கூறியது? ஸோ புக் பேக் கொஸ்டின் பாருங்க. உனதருள் பார்ப்பேன் அடியனே யார் யாரிடம் கூறியது? சூப்பர். யாருங்க? இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் கூறியது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இறைவனிடம் தான் வந்து குலசேகர ஆழ்வார் சொல்லியிருப்பாரு. அடுத்து பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? ஸோ பரிபாடலோட அடியில விசும்பும் இசையும் அப்படின்ற தொடர் வந்து எதனை குறிக்கிறது? சூப்பர். வானத்தையும் பேரொளியையும் குறிக்கிறது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். வானத்தையும் பேரொளியையும் குறிக்கிறது. அடுத்த 11வது கேள்வி. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி முறையே. சூப்பர். இங்க வந்து பெண்பாலை வந்து ஆண்பாலா வந்து இதை பாவிச்சு ஆண் தெய்வத்தை பெண் தெய்வமா பெண்பாலா பாவிச்சு பாடுறதுனால அது வந்து என்னதுங்க, அதுல வந்து பால் வழுவமைதி தான் வந்து முதல்ல வந்து பயின்று வந்திருக்கு. அப்புறம் வந்து என்ன பண்றாங்க, பூனையார் அப்படின்றத வந்து ஒரு உயர்தனியா நினைச்சு இதுல வந்து சொல்றதுனால அதுல திணை வழுவமைதி தான் வந்திருக்கு. அப்ப பால் வழுவமைதி, திணை வழுவமைதி, சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? பாரத ஸ்டேட் வங்கியோட உரையாடு மென்பொருள் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இலா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இலா அப்படின்றதான் பாரத ஸ்டேட் வங்கியோட உரையாடு மென்பொருள். பெய்த மழை என்பது பெய்மழை என மாறுவது. ஸோ பெய்த மழை அப்படின்றது பெய்மழை என மாறத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சூப்பர். என்னதுங்க? வினைத்தொகை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா பெய்த மழை அப்படின்றது பெயரெச்சம் ஆவிகிதி வரதுனால அது வினைத்தொகையா மாறப்ப பெய்மழை அப்படின்னு தான் வந்து மாறும். நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க என பாடியவர். நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க. குலாவும் அமுத குழம்பை குடித்தரு கோல வெறிப்படைத்தோம், உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார் அப்படின்னு யாருங்க? பாரதியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாரதியார் தான் வந்து இதை பாடியிருப்பாரு. அடுத்து தவறானது எது? ஸோ அகராதியில் காண்கன்னு கொடுத்துருப்பாங்க, அதுல தவறானது எது?
சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. அவிர்தல், அவிர்தல் அப்படின்னா பிரகாசித்தல். ஆமாங்க, அவிர்தல்னா விரிதல் அல்லது பிரகாசித்தல் வரணும், கரெக்டு தான். அழல், அழல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு அல்லது கள்ளி, கரெக்டு தான். நெருப்பு அல்லது கள்ளியை குறிக்கக்கூடியது தான், கரெக்டு தான். உவா, உவா அப்படின்னா இளமை. உவானா என்ன வரணுங்க? இளமைன்னு வரணும், அப்படின்னா முழு நிலவுன்னு வரணும். ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. உவா அப்படின்னா இளமை, முழு நிலவு. கனலி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நெருப்பு, இது கரெக்டு தான். அப்ப இருள், எது இருள் வரும் அப்படின்னா கருவில், சரி கங்குல், கங்குல் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா இரவை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ உவா அப்படின்னா இளமை, முழு நிலவுன்னு வந்திருக்கணும். அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து காஸ்மிக் ரேஸ் என்பதன் தமிழ்ச்சொல். காஸ்மிக் ரேஸ் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? சூப்பர், எதுங்க? விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். ஓகேங்களா? இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா தான் அகச்சிவப்பு கதிர்கள். இது வந்து இன்ஃப்ராரெட், இன்ஃப்ராரெட்னா வந்து அகச்சிவப்பு கதிர்கள். அல்ட்ரா வயலட்னா வந்து பார்த்தீங்கன்னா புறஊதா கதிர்கள் வரணும். ஓகேங்களா? அப்போ இங்க விண்வெளி கதிர்கள்னா காஸ்மிக் ரேஸ். கூற்றை கவனி. ஸோ இங்க நூல் நூலாசிரியர் கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்றை பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள். எதுங்க? பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து நீலமணி, கரெக்டு தான். அன்றாட வாழ்வில் அறிவியல், அன்றாட வாழ்வில் அறிவியல் வந்து பார்த்தோன்னா ச தமிழ்ச்செல்வன், இதுவும் கரெக்டு தான். காலம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து பார்த்தோன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங், இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம 10th Tamil book வந்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு 5 இயல்கள் தான் இருக்குது, அதையும் நான் வேகமாக வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். ஸோ ஒரு 2-3 டேஸ் வந்து வீடியோஸ் கொஞ்சம் போட முடியல, கொஞ்சம் பர்சனல் இஷ்யூவால். ஓகேங்களா? Thank you guys. இதுக்கப்புறம் நம்ம இது வந்து கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.